என்னோட கனிஷ்ட பிராதா திரிவேதி ராஜகோபால திரிபாதிகள் பிரம்மானந்தமா அதை நடத்தி வச்சிருக்கார். சத்குரு சுவாமிகள் இன்னொரு ஒரு நூறு வருஷம் நல்லா திடகாத்திரமா இருந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். அது மாத்திரம் இல்லை, இப்போ ரஜத பாத்திரம் எல்லாருக்கும் கொடுத்துருக்கா, வஸ்திரம் கொடுக்குறா, தட்சணை கொடுக்குறா. ஒரே ஒரு மனசுல ஒரு தோணித்து எனக்கு எல்லா பிராமணாளுக்கும் இந்த பதினாறு பேருக்கும் கொடை, பாதரட்சை, ஆசனம் எல்லாமே கொடுக்கணும். எல்லாமே கொடுத்து பண்ணணும். அது சத்குரு சுவாமிகள் மடத்துல தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பக்தாள்லாம் அதை ஒத்துக்கலாம். எவ்வளவோ செலவு பண்றோம் நம்ம. பதினாறு பேருக்கு கொடை வாங்கி கொடுக்கறதுக்கு எத்தனை ரூபாய் எடுக்கும்?
அவர் கை தூக்குறார். ஆமா, கை தூக்குறார்.
அவர் ஓகேங்கிறார். அந்த மாதிரி குழந்தைகள் கிடைக்குமா? கோபாலோட தம்பிகள், சுவாமிநாதனுடைய பிள்ளை. நம்ம ஆத்துல நம்ம எப்படி பண்றோமோ பண்றவாட சொல்றேன்னா நிறைய பண்ணிட்டு இருக்கிறவா இருக்கா. எப்படி பண்றோமோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அதை கொஞ்சம் கூட குறைக்காம பண்றதுக்கு சத்குரு சுவாமிகள் மடத்துல இருக்கிறவாள அவளை சிரமப்படுத்தி அவ திரவியத்துக்கு எங்க போவா இல்லையா? முன்னாடிலாம் நிறைய நிலங்கள்லாம் வளைஞ்சிருந்தது வந்தது. சுவாமிகள் இப்போ ஊர் ஊரா இவர் சுவாமியை எடுத்துன்னு வந்து பஜனை பண்ணியிருந்தார். இப்ப பாலசுவாமிகள் வந்துட்டு இருக்கார். யோஜனை பண்ணி பாருங்க, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு சுவாமியை எடுத்துட்டு வேன்ல போறது எவ்வளவு ரிஸ்க்குன்னு நல்லா பண்ணி யோஜனை பண்ணி பாருங்க. ராமனையும் கூட வரத்துனால அவ வரா. மனுஷாலால போக முடியாது. ஸ்கூட்டர்ல போனாலே நம்மளால சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கு. அதனால நம்ம எல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணணும். தர்மத்துக்கு பண்ணினதுனால குறைஞ்சே போயிடாது. எத்தனையோ ஜென்மால புண்ணியம் பண்ணியிருந்தாதான் சத்குரு சுவாமி மடத்துக்கு கைங்கரியம் பண்ண முடியும். அதனால ஒரு வருஷத்துக்கு நான் அங்கேயே சொன்னேன், ஒரு வருஷத்துக்கு மாசத்துக்கு நமக்கு என்ன வருமானம் வருதோ நிறைய சம்பாதிக்கிறவான்னு சொல்றேன். மூணு உண்டியல் போட்டு மூணு மடத்துக்கு மாசம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் போடுங்க, பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு. போதேந்திராள் மடத்துக்கு, ஐயாவாள் மடத்துக்கு, சத்குரு சுவாமி மடத்துக்கு. அதே மாதிரி அங்கேயே சொன்னேன், கோலகம் அவர் வந்திருக்கார், கோலகம் மடம் இவர் வந்திருக்காருன்னு சொல்லலை, எல்லா இடத்துலையும் சொல்றேன். கோலகம் விஜயகோபால சுவாமிகள் மடம். இந்த மட்டத்துக்கெல்லாம் நம்ம கைங்கரியம் பண்ணணும். பணத்தை வச்சுன்னு என்ன பண்ண போறோம்? பத்து ரூபா பின்னாடி வரப்போறது இல்லை நமக்கு. இந்த மாதிரி கைங்கரியம் பண்ணும் பொழுது நம்ம கொடுத்து போகணும், பிராமணாளுக்கு அள்ளி கொடுக்கணும். இந்த மாதிரிலாம் பிராமணாலாம் கிடைப்பாளா? இத்தனை பேர் பாகவதாலும் வைதிகாலும் அக்னிஹோத்திரிகள்லாம் அவள்லாம் சேக்காளிபுரம் வந்திருக்காரு பாரு.
வாத்சல்ய தீட்சிதர் பிள்ளை.
ஆமா.
அவள்லாம் நான் சின்ன சின்ன குழந்தையா எங்கள் அப்பா அங்கே வாட்டில் சமைச்சதுலேருந்து நான் இப்போ சின்ன குழந்தையிலேருந்து அவள்லாம் பார்த்துட்டு இருக்கேன் நான். அதனால அந்த முத்தண்ணாவாளுடைய பரிபூர்ணமான கிருபை, அந்த தீட்சிதாருடைய அனுகிரகம், வைதிகாருடைய அனுகிரகம், வைதிகாலுக்கு கொடுக்க கொடுக்க நமக்கு க்ஷேமம், பாகவதாளுக்கு கைங்கரியம் பண்ண பண்ண நமக்கு க்ஷேமம். அதனால நிறையா எல்லாரும் ஒத்தாசை பண்ணணும். அடுத்த வருஷத்துலேருந்து பாகவதத்தை சொல்லிட்டும் கேட்டுண்டு
ஒரு கிராம் காசு சொல்லுங்க, அதையும் சொல்லிட்டோம்.
அவர் கேட்கல, பிராமணன் தான் கேட்டார்.
ஆ ஆ ஆமா.
அவருக்கு சொல்லல, நானும் அந்த பிராமணன் சொல்லிட்டேன். அவர் வந்து மூணு பதினாறு கிராம்ங்கிறது ஆளுக்கு ஒரு கிராம்னா சரியா போச்சு.
ஆ,
நான் ரெண்டு பிராமணாளுக்கு எங்களால் முடிஞ்சு எங்காத்த குடும்பத்திலேருந்து ரெண்டு பிராமணாளுக்கு. அதனால இன்னும் பதினாலு தானே இருக்கு.
வந்துடும்.
யார் ஒத்துக்கிறீங்களோ கொடுக்கணும். இது வந்து டிமாண்ட் பண்றதா அர்த்தம் இல்லை, மார்க்கெட்டிங் பண்ணலை, இதெல்லாம் பண்ணணும்.
ஆமா.
ஒரு ஆராதனை சாப்பிட்றது சாமானியம் இல்லை.
ஆமா.
ஒரு ஆராதனை சாப்பிட்றதுங்கிறது சாமானியம் இல்லை. அவளுக்கு நம்ம நமஸ்காரம் பண்றோம், அவளுக்கு அதுக்கு எவ்வளவு உரி ஏற்றிக்கணும், அவ்வளோ யோகிதை இருக்கிறதுனால தான் சாப்பிட்றா அவ.
ஆ
இருந்தாலும் நம்ம நிறையா நிறையா கொண்டு கொட்டணும்.
சரணம் பவித்ரம் விததம் புராணம் பகவதா.
ஆமா, அதே மாதிரி ஐயாவாள் மடத்துல அவளை யாருமே கேட்கறது இல்லை, ராமகிருஷ்ணன் கேட்கறதே கிடையாது. மடத்துக்கு வந்து தரிசனம் பண்ணா போறோங்கிறார் அவர். அது பண்ணணும் நிறையா. பாருங்க, இன்னும் எவ்வளோ பேர் வரலாம். இவ அப்பா அந்த பெரியவர் வந்து ஆராதனை நடந்த போது ஐநூறு பேர் இருப்பா. இங்கே உள்ள நுழைய முடியாது. ஹார்ட்லி ஒரு இரநூறு பேர் கூட இல்லை. ஆ இன்னும் எவ்வளோ பேர் வரணும், எத்தனை பேர் வந்து கலந்துக்கணும். நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது. எவ்வளவோ செலவு பண்ணுறோம். இந்த மாதிரி கைங்கரியங்கள்லாம் பண்ணணும். அடுத்த வருஷம் சுவாமிகள் சொன்னாப்புல, ஏன்னா குருநாதர் சொல்லிட்டாருன்னா அது உடனே நடந்துடும். சாட்சாத் ராமன் தான் குருநாதர். அதனால பஜன சம்பிரதாயத்தில் ஒரு விசேஷமா மூணு பேரும் குருவா இருக்கா, மூணு பேருமே பகவத் ஸ்வரூபமா இருக்கிறதுனால போதேந்திராலும் குருநாதர், மகாவிஷ்ணு. நம்ம அடுத்த மாசம் குருநாதருக்கு ஆராதனை வருது. இங்க எல்லாரும் அவசியம் யார் யாரால முடியுமோ சங்கல்பம் பண்ணிக்கோ, சொல்லுங்க. ஒரு கிராம் யாரால முடியுமோ ஒரு கிராம் நான் தரேன்னு சங்கல்பம் பண்ணிக்கோ.
ஆ.
சத்குரு சுவாமி மடத்துல சொல்லிடுங்க. இந்த பணத்தை கொடுத்துருங்க வாழ்க்கை ஒரு கிராமுக்கு. இப்ப கொடுக்காதீங்க, கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு விலை. அதனால அடுத்த வருஷம் கொடுக்கும்பொழுது ஆறாயிரம் ரூபா இருக்கு. அதனால அப்போ கொஞ்சம் அந்த சமயத்துல சொல்லுங்க இங்க. ஆமா, எத்தனை வேணா ஆட்டுமே, பத்தாயிரம் தான் ஆட்டுமே, என்ன பண்ண போறோம் நம்ம?
ஆமா.
திடீர்னு உடம்பு முடியலன்னா இப்போ இருபதாயிரம் கேட்கறான் இல்லையா? வியாதி வராம இருக்குமே. சொர்ணம் கொடுக்கறது சாமானியமா? இப்ப ரஜதம் கொடுக்குறார் பாருங்க. அவர் எப்படி எனக்கு தெரியும். இந்த ஸ்ரீதர் முதல் வருஷம் சாதாரணமா இருந்தார். இன்னைக்கு பேங்க்ல டாப் மோஸ்ட்.
அதே மாதிரி ஸ்ரீதர் இன்னைக்கு அவர் பார்த்தா அப்படி சாதாரணமா இருக்காருன்னு நினைக்காதீங்க. பெரிய போஸ்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட். அவர் மேல அவர் ஒரு தம்பி எல்லாமே. இப்ப பாலுக்கு என்ன குறைச்சல்? லோக கியாத்தியா இருக்காரு. அவருக்கு என்ன குறைச்சல் இல்லையா? இவாள்லாம் ஆபீஸ்ல சம்பளம் வாங்குறா, அவருக்கு நமஸ்காரம் பண்ணி கொடுக்குறான் எல்லாரும்.
ஆஹா.
அதே மாதிரி சுவாமிநாதன் அவர் வந்து ஃபாரின் கண்ட்ரியில இருந்துட்டு இங்க வந்து குருநாதன் கைங்கரியம் பண்றாரு. இவாளோட ஈக்குவலா அவரும் ஹெல்ப் பண்றாரு. அதனால அவர் ஃபாரின்ல இருந்ததுனால அவருக்கு இந்த ஒரு கிராம்ங்கிறதுலாம் ஒண்ணுமே இல்லை. அதான் அவரே கொடுக்கட்டும்னு கம்முன்னு இருந்துடக்கூடாது, எல்லாரும் கொடுக்குறாரு. அதனால பொழைச்சு கிடந்தா குருநாதனுடைய கிருபையில, மகாபெரிவா அனுகிரகம், சத்குரு சுவாமியுடைய கிருபையில பதினாறு பிராமணாளுக்கும் பதினாறு கிராம் தங்கம்.
ஆமா.
ஆ பதினேழு. ஆமா, முக்கியமா பதினேழு தான் ரொம்ப முக்கியம்.
ஆமா. ஆமா, ராஜு.
அதனால அவர் இல்லைன்னா இந்த உற்சவம் எப்படி? ராஜுவை நான் ராஜுவை வந்து ராஜுவை நான் சொல்லவே மாட்டேன், இதெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் ப்ரைஸ் எல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு தம்பி தான் அவர் பெரிய டீச்சராக இருக்கலாம், எனக்கு தம்பி சாதாரண பையன் தான். அதனால் ராஜுவை பொறுத்தவரையிலையும் அவரை வந்து பண்ணி வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம். அது அதுக்கு வைப்ரேஷனே வேறு, அந்த டிவினிட்டி வேறு. அதனால் என்ன சிரத்த எனக்கு நானே சொன்னேன், இன்னைக்கு மணி ரெண்டு ஆக போகிறதுப்பா, எத்தனை மணிக்கு நீ கவலைப்படாத, ரெண்டரைக்குள்ள முடிஞ்சிடும். அவர் சுவாமிகளுடைய உடம்பையும் பார்த்துக்கிட்டு சிரமத்தையும் பார்த்துட்டு அவர் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்த டயத்துக்கு முடிச்சு கொடுத்து, அதனால சத்குரு சுவாமி மடத்தில் இன்னொரு நூறு வருஷ காலம் ராஜு வந்து பண்ணி வைக்கணும். அது மாதிரி எல்லாரும் இதை மறந்து போயிடக்கூடாது. கூட பாதரட்சை, ஒரு ஒரு ஆசனம், அதை ஒத்தொத்தர ஒன்று ஒன்று ஒத்துக்கலாம். விசிறி விசிறி சாதாரண விசிறி போகிறோம், கஜத்தங்கள்லாம் வேண்டாம், சாதாரண விசிறி. அதனால எல்லாரும் வாங்கி கொடுத்து குருநா ஒத்தொத்தர ஒத்து ஒரு பா ஒரு பாகவதற்கு ஒரு பிராமணாளுக்கு ஒத்துண்டா போகிறோம். அதனால நீங்க அவசியம் எல்லாரும் ஒத்தாசை பண்ணி இந்த சத்குரு சுவாமியுடைய கிருபை நம்ம பரிபூர்ணமா எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். சத்குரு மகாராஜிக்கு.